அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அருளும் கருணையும் அன்பும் அமைதியும் ஆனந்தமும் ஆரோக்கியமும் எல்லா நலமும் எல்லா வளமும் இங்கே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் இந்த பிரபஞ்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசிகள் மீதும் வற்றா ஜீவநதியாய் வழிந்தோட வேண்டும் என்று நான் சார்ந்திருக்கக்கூடிய ஜீவசாந்தி அறக்கட்டளையின் சார்பாக எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். பொதுவாக மேடைகளில் நாங்கள் ரொம்ப பேசுறதுக்கு ரொம்ப கூச்சப்பட்டுக்குவோம். அதுவும் ஆன்மீக மேடை, பெரிய குருமார்கள் இங்கே பேசிட்டு போயிருக்காங்க, நிறைய சமூக ஆர்வலர்கள், சமூகத்தை நேசிக்கக்கூடியவருக்காக இருந்தாலும் இந்த சங்கர ஜெயந்தி ஏன் கொண்டாடப்பட வேண்டும் என்ற ஒரு இரண்டு நிமிஷத்தை நான் பகிர்ந்துட்டு போகணும். ஏன்னு சொன்னீங்கன்னா, இறை நம்பிக்கை உடையவன் மதவெறி உடையவனாக இருக்க முடியாது. அதாவது இறை நம்பிக்கை யாருக்கு இருக்கிறதோ அவர் மதவெறி பிடித்தவராக இருக்க முடியாது. மதவெறி பிடித்தவர், அடுத்த வரி மதவெறி பிடித்தவர் இறை நம்பிக்கை உடையவராக இருக்க முடியாது. ஏனென்றால் இறைவன் மதங்களுக்கானவன் அல்ல, மனிதர்களுக்கானவன் என்பதை இந்த உலகத்துக்கு சொல்லிட்டு போனவர் தான் ஆதிசங்கரர். அது ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன்னா, இந்த கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டில் எத்தனையோ சமூக பணி செய்யக்கூடிய கோடீஸ்வரங்க, எத்தனையோ கல்வியாளர்கள், எத்தனையோ பண்பாளர்கள் இந்த மதத்தில் இருந்தாலும் தெருவோரங்களில் வேலை செய்யக்கூடிய சக மனிதனை நேசிக்கக்கூடியவன் எந்த மதமாக இருந்தாலும் சரி, அவர்களை பாராட்ட வேண்டும், அவர்களை கொண்டாட வேண்டும் என்பதை இந்த உலகத்துக்கு சொல்லி சென்றதுதான் இந்த இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு வருடங்கள். அதனால தான் இந்த இன்றளவும் சங்கர ஜெயந்தி நம் எல்லோராலும் கொண்டாடப்படுகிறது. அவர் என்ன சொன்னாரு? மனிதர்களை மனிதனாக நேசிக்க சொன்னார். நாங்க செய்யக்கூடிய பணி, ஐயா அவர்கள் சொன்னார், நான் ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவன், இந்த பணியை என்னோடு செய்யக்கூடிய சக தோழர்கள் எப்படி எப்படி கொண்டாடுவோம்னு சொன்னா, ஒரு முறை காஞ்சி பெரியவர்கிட்ட கேட்டாங்க, அந்த காலத்துல அம்பாளுடைய பூர்ண அனுகிரகத்தை பெறுவதற்காக அஸ்வமேத யாகம் இருந்துச்சு, சக்கரவர்த்திகள் செய்வாங்க, ராஜாக்கள் செய்வாங்க, சரிதானங்கய்யா, செய்வார்கள். இந்த நவீன உலகத்திலே அம்பானிகளும் அதானிகளும் டாடா பிர்லாக்களும் செல்வந்தர்களும் இருக்கக்கூடிய காலத்துல எப்படி அஸ்வமேத யாகத்தை செய்ததுன்னு பெரியவர்கிட்ட கேட்டபோது அவர் சொன்னார், அம்மா, ஒரே ஒரு ஆதரவற்ற அனாதை சடலத்தை அடக்கம் செய்தால் அது ஆயிரம் அஸ்வமேத யாகத்து சமம்னு சொன்னாங்களாம்மா. இந்த பணி ஏன் நாங்கள் செய்கிறோன்னா, இதுவரை நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஆத்மாக்களை நாங்கள் வந்து நல்லடக்கம் செஞ்சுருக்கோம்.
தெருவோரங்களை கைவிடப்பட்டவங்க. இதை ஏன் நீங்க சொல்றேன்னா, ஒரு சிறந்த பாடசாலை, ஒரு சிறந்த கல்வி நிலையம் எப்படி இருக்கணும்னா, தன்னுடைய குழந்தைகளுக்கான கல்வி இந்த உலகத்தில் எங்கிருந்தாலும் அதை கொண்டு தான் இருக்க இடத்துல கொண்டு போய் சேர்த்தணும். அதனால தான் எங்களை போன்ற இஸ்லாமியர்களையும் நீங்கள் நேசிக்கணும். அதுதான் அவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, இந்த மக்களுக்கு சொல்லியிருக்காரு. இறுதியாக ஒன்றை ஒன்றை சொல்லிக்கிறேன். ஒரு முறை அவர் வந்து சிவனோட அவதாரமாக இருந்தார் இல்லையா? ஒரு முறை ஒரு தொழுநோயாளி ஒருத்தர் கோயில் வாசல்ல யாசகம் எடுத்துட்டு இருக்காரு. அப்போ சிவபெருமானுக்கு சரி இவர்கிட்ட போய் நம்ம யாசகம் கேட்போம், கொடுப்பாரான்னு பார்ப்போம்னு போறாரு. போகும்பொழுது அந்த தொழுநோயினா அந்த விரலெல்லாம் உங்களுக்கு களைஞ்சிரும், உடம்பெல்லாம் சீயா இருக்கும், உடம்பெல்லாம் நாற்றம் எடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ சிவபெருமான்கிட்ட சிவபெருமான் போய் அந்த யாசகர்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் ஐயா நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை எனக்கு நீங்கள் தர முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த யாசகர் சொல்கிறாராம்மா, சிவபெருமானே வந்து கேட்குறீங்க, நான் உங்களுக்கு தராமல் இருக்க முடியுமானாரம்மா. அப்போ சிவபெருமானுக்கு ஒரு குழப்பமாயிருது, நான் சிவபெருமான் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொன்னாரம்மா, கைகால் கரைஞ்சு நாற்றம் வீசக்கூடிய இந்த ஒரு யாசகனுடைய எச்சலை உணவை பகிர்ந்து சாப்பிடணும்னு நினைக்கிறேன், நீங்கள் சிவபெருமானாக இல்லாமல் யாராக இருக்க முடியும்னாரம்மா. அப்போ இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், தர்ம ஐ அவர் சொன்னாங்க, நீங்கள் சாப்பிடக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் உணவு சமைக்கும் பொழுது ஒரு புடி அரிசி எடுத்து வைக்கணும்னாரு. யாரையும் பசியோடு இருக்கக்கூடாது. அவருடைய தத்துவங்களை பேசணும்னா இஸ்லாமியர் நானே மூணு மணி நேரம் உங்கள்கிட்ட உபதேசம் செய்யலாம். அந்த அளவுக்கு இந்த இந்த உலகத்துக்கு தத்துவங்களையும் சித்தாந்தங்களையும் வாழ்வியலையும் நெறிமுறைகளையும் விட்டு சென்றிருக்காங்க. அப்ப இதை ஏன் நான் சொல்றேன்னா, நீங்கள் வரக்கூடிய காலங்களிலே இந்தியா போன்ற பன்முகத்தன்மை கொண்ட தேசத்துல இந்த ஒருமைப்பாட்டை, நாட்டினுடைய இறையாண்மையை நீங்களெல்லாம் தான் காப்பாற்ற போறீங்க. நீங்கள் இந்துக்களை மட்டுமல்ல, இந்த நாட்டிலே வாழக்கூடிய இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கல்வியும் இன்னைக்கு எங்கள் மூலமாக உங்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். அதற்கு நன்றி சொல்லிக்கொண்டு இறுதியாக ஒரே ஒரு பைபிள் வசன பைபிளுடைய வாசகத்தை நினைவுபடுத்திக்கிறேன். ஏன்னா நான் இஸ்லாமியன், இந்து மதத்தையும் பேசிட்டேன், பைபிளையும் பேசுறதுதான் இந்த மண்ணுடைய மகத்துவமாக இருக்க முடியும். ஒரு முறை ஒரு அடியான் ஒருத்தர் வர்றாரு. அவர் தவறிலே பாவங்களிலே ஊறி நரகத்துக்கு தான் போவான்னு அவனுக்கே தெரியும். அவன் இறந்து நரகத்துக்கு இது மேலே செஞ்சிட்டார், ஜட்ஜ்மெண்ட் டே. அப்புறம் நீ சொர்க்கத்துக்கு போ, நீ நரகத்துக்கு போ, நீ சொர்க்கத்துக்கு போகும் பொழுது ஒரு முறை இறைவன் என்ன செய்யறாரு, அந்த பாவம் செஞ்சக்கூடிய சொர்க்கத்துக்கு போன்றாரு. இப்போ அவருக்கு குழப்பம் வந்துடுது, ஏதோ இறைவன் ஏதாச்சும் மிஸ் பண்ணிட்டாரா, மிஸ்டேக் பண்ணிட்டாருன்னு. அப்போ இறைவன்கிட்ட கேட்கிறாரு, இறைவா நான் இந்த உலகத்துல வாழ்ற காலத்துல இத்தனை அநியாயங்களும் அக்கிரங்களும் பாவங்களும் செய்திருக்கேன், என்னையே நீ சொர்க்கத்துக்கு அனுப்பினேன். உடனே அப்ப இறைவன் சொன்னானாமா, நான் தாகமாக இருக்கும் பொழுது எனக்கு நீர் வழங்கினாய், நான் பசியோடு இருக்கும் பொழுது எனக்கு நீ உணவு வழங்கினாய், நான் நிர்வாணமாக இருக்கும் பொழுது எனக்கு நீ ஆடை வழங்கினாய், நான் கடனோடு இருக்கும் பொழுது என்னுடைய கண கடனை நீ பொறுப்பேற்றுக் கொண்டாய். அவனுக்கு இன்னும் குழப்பமாயிருச்சு. இறைவா, நீயே இறைவன், உனக்கு ஏது தாகம், பசி, நிர்வாணம், கடன்? அப்ப அவர் சொன்னாராம், யாரெல்லாம் பசியோடு இருக்கிறார்களோ, யாரெல்லாம் தாகத்தோடு இருக்கிறார்களோ, யாரெல்லாம் நிர்வாணமாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் கடனோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ உதவி செய்தால் அது இறைவனுக்கே செய்து சமம் சொன்னாங்க. ஆகவே இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் நாளைக்கு மிகச்சிறந்த அவர்களை போன்ற ஆன்மீக தலைவர்களாக வருவீர்கள். இந்த சமூகத்துக்கு நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் ரெண்டு. ஒன்று, எங்களை போன்ற ஜீவசாந்தி அமைப்புகள் இந்த சமூகத்திலே உருவாகவே கூடாது. ஏன்னா இன்னைக்கு அவசரமான உலகத்தில், ஒரு ஃபாஸ்ட்ஃபுட் உலகத்தில் உறவுகளை கைவிட்டு பெற்றோர்களை வெறுக்கக்கூடிய ஒரு சமூகம் உருவாகிற விளைவு தான் நாங்கள் உருவா. ஆகவே நீங்கள் கல்வியோடு இந்த உறவுகளை நேசிக்கிறது எப்படின்னு இந்த சமூகத்துக்கு கற்றுக் கொடுக்கணும் கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அதோடு மட்டுமல்லாமல் போதை இந்த சமூகத்தில் பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய பெரியவர்கள் அதை சொல்லுவாங்க. தற்கொலை அதுவும் இந்த சமூகத்தில் இன்னைக்கு அதிகரித்திருக்கு, அதையும் அவர்கள் சொல்லுவார்கள். ஆகவே உங்களுக்கு அவர்களை விட மிகப்பெரிய ஒரு கூடுதல் பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை நீங்கள் எப்படி வெற்றியோடு செய்ய முடியும் என்று சொன்னால், அவர் எதை செய்தார் சொன்னாரோ அதை செய்தீர்கள் என்றால் நிச்சயம் நீங்கள் வாழ்வில் வெற்றி அடைவீர்கள்.